Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரம பிதா பாராட்டின அன்பு. இன்றைய தியான வசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். தியானம். கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். மீதியானருக்கு பயந்ததால் கோதுமையை அவர்களின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்துக் கொண்டிருந்த கிதியோன் கர்த்தருடைய தூதனை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்துச் சொன்ன அவருடைய அற்புதங்கள் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்புக் கொடுத்தாரே என்றான். இப்படிப்பட்ட சத்தங்கள் அன்றும் இன்றும் தேவ ஜனங்களுடைய வாயிலிருந்து வெளிப்படுவதை ஆங்காங்கே கேட்கலாம். கிறிஸ்தவ தேசம் என்று கருதப்பட்ட ஒரு தேசத்திலே சுமார் 2 தசாப்தங்களுக்கு முன்னர் சில மனிதர்களால் பாரிய ஆபத்து இழைக்கப்பட்டது. அதனால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தார்கள். துன்பமும் அவமானமும் நிந்தையும் ஏற்பட்டது. அப்பொழுது அந்த தேசத்தில் வாழ்ந்தவர்களில் சிலர், தேவன் எங்கே, அவர் இருக்கின்றாரா என்று கேட்டார்கள். விசுவாசிகளுக்கு ஏற்படும் உபத்திரவங்கள் மத்தியிலே தேவனை விரோதிக்கின்றவர்களும் அவிசுவாசிகளும் உங்கள் தேவன் எங்கே என்று கேட்கும் போது விசுவாசிகளின் தேவ பக்தியும் காத்திருப்பும் சோதனைக்குட்படுத்தப்படுகின்றது. அவருடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானேன்? நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். தமக்கு சித்தமானவைகள் யாவையும் செய்கின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இருந்தவரும் இருக்கின்றவரும் இனிமேலும் வருகின்றவருமாயிருக்கின்றார். அவர் பட்சபாதமற்றவர். அவரிடத்தில் எந்த வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக தன் ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி தம்முடைய திவ்ய அன்பை வெளிப்படுத்தினார். இவரே நாம் ஆராதிக்கும் பரமண்டலத்திலே இருக்கிற எங்கள் பிதா. ஜெபம் செய்வோம். உன்னதத்தில் வாழ்ந்தாலும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கின்ற தேவனே, அளவிட முடியாத உம்முடைய திவ்ய அன்பிற்காக ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நான் உம்மில் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.